கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னர் பேசுபொருளாக இருந்த ஒரு விடயம் மன்னாரில் ஒரு பேர்னிங் இசுவாக இருந்த ஒரு விடயம் சிந்துஜாவின் மரணம் பலர் இது தொடர்பில் பல்வேறு போராட்டங்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருந்தோம் ஆனால் வேற ஒரு மாதத்துக்கு பின்னர் அதனை எல்லோரும் மறந்தவர்களாக போய்விட்டோம் ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை சிந்துஜாவின் அம்மாவும் எங்களோடு பயணித்திருக்கின்றார் தற்பொழுது இந்த இறந்த மருத்துவ கவலை இனத்தினால் இறந்த சிந்துஜாவுக்கு ஓரளவு நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தருவாக்கி வந்திருக்கின்றோம் இது நான் நினைக்கின்றேன் இலங்கையிலேயே ஒரு அஹ் முதல் விடயமாக இருக்க போகின்றது இது இதன் ஊடாக எங்களுக்கு எங்களை பொறுத்த மட்டில் சிந்துஜாவின் அம்மாவை பொறுத்தமட்டிலும் அந்த குடும்பத்தை பொறுத்த மட்டிலும் இவர்களுக்கு தண்டனை வழங்கி இவர்களை வேலையிலிருந்து நீக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இல்லை என்பதை இந்த தருணத்தில் சொல்ல விரும்புவதோடு இருந்த ஆனால் அவர்களுடைய முக்கிய நோக்கம் அந்த மகதீஸ் சிந்துஜாவின் மகன் மகதிஸ் என்பவரின் எதிர்காலம் இருக்கின்றது அவருக்கு தேவையான அனைத்து விடயங்களும் செய்யப்பட வேண்டும் அதே நேரம் அதாவது நாங்கள் கோயிலுக்கு அடுத்ததாக நாங்கள் நம்பி இருக்கின்ற ஒரு இடம் இந்த மருத்துவ துறை மருத்துவமனைகள் அங்கு செல்கின்ற பொழுது அவர்கள் மருத்துவர் எத்தனையோ வைத்தியர்கள் சரியாக சேவை செய்கின்றார்கள் இரவு புகழாக கஷ்டப்படுகின்றார்கள் அவ்வாறு கஷ்டப்பட்டு அவர்கள் செய்து ஒரு ட்ரீட்மெண்ட் மருத்துவ சிகிச்சை செய்து அது பயனளிக்காது இறக்கின்றது தவிர்க்க முடியாத ஒன்று நாங்கள் அதை குறை குறைகூற முடியாது ஆனால் நாங்கள் நம்பி செல்கின்ற பொழுது அவர்களுடைய கவலை இனத்தினால் இந்த நோயாளிகளை சரியாக கவனிக்காததனால் ஒரு மரணம் ஏற்படும் எனில் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று இது கடந்த காலத்தில் பெரிய ஒரு விடயமாக ஒரு எழுச்சியாக எல்லோரும் சேர்ந்து இந்த விளையத்தில் ஈடுபட்டிருந்தோம் தற்பொழுது வரை இந்த தொடர் நடவடிக்கை இருந்திருக்கின்றது நாங்கள் இது ஒரு பிரச்சனையை அறிந்துவிட்டு அது முடிவது அதை ஒரு தொடர் நடவடிக்கையாக சென்று ஒரு முடிவை பெறும் வரையில் எங்களுடைய சில போராட்டங்கள் இருப்பதில்லை ஆனால் ஒரு நீதிமன்றம் ஊடாக இதை நாடி சரியான விடயத்தை ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பாடுபட்டோம் என்னோடு சேர்த்து இன்னும் ஒரு சில சட்டத்தரணிகள் ஈடுபட்டிருந்தார்கள் இன்று முக்கியமாக இப்பொழுது இந்த விடயத்தை சொல்ல வேண்டிய விட ஏன் சொல்கின்றேன் என்று சொன்னால் இந்த தொடர் நடவடிக்கையினால் ஒரு எங்களுக்கான நீதி உடனடியாக கிடைக்காவிட்டாலும் இருக்கின்றது இந்த தொடர்பாக மெடிக்கல் ரிப்போர்ட் வந்தது இதில் அதிகமான போக்கி போக்கு தான் இந்த இறப்பு நடைபெற்ற நிகழ்ந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது மருத்துவ அறிக்கை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஆனால் அதை வைத்துத்தான் தற்பொழுது இலங்கை சட்ட கோவை இருநூத்தி தொண்ணூத்தி எட்டின் கீழ் குறித்த அஹ் சம்பந்தப்பட்டவர்கள் சந்தைய நபர்களாக அஹ் கொண்டு கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து தற்பொழுது இன்றைய தினம் மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் முன்னிலைப்படுத்தப்பட்ட பொழுது சிந்துஜாவின் சார்பில் பல்வேறு விண்ணப்பங்கள் செய்திருந்தோம் அந்த நடந்த விடயங்கள் அனைத்தையும் கௌரவ நீரவானவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம் அதன் பின்னர் அந்த மூன்று சந்தேக நபர்களும் அதாவது ஒரு தாதி நர்ஸ் அதே போன்று இரண்டு மிட்வைப் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் தற்பொழுது வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி தேதி வரை விளக்க முறையில் வைக்கப்பட்டிருக்கின்றார் அதே போன்று இன்னும் ஒரு தாதிய நேர்ஸ் ஒருவரும் வைத்தியர் ஒருவரும் கைது செய்யப்பட இருக்கிறார்கள் ஆக மொத்தத்தில் இந்த வழக்கில் ஐந்து சந்தேக நபர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் இன்னும் இன்றைய தினம் என்னுடைய விண்ணப்பமாக இருந்தது கைது செய்யப்பட வேண்டிய அந்த இரண்டு சந்தைய வைத்தியரையும் ஆஹ் நர்சையும் கைது செய்யுமாறு உடனடியாக நடவடிக்கை எடுத்து கௌரவ மன்றில் அவர்களை முன்னிலைப்படுத்துமாறு கோரிக்கை விண்ணப்பம் செய்திருக்கின்றோம் ஆகவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் இந்த தருணத்தில் என்னுடைய முக்கிய விடயமும் சொல்ல வருகின்ற விடயமும் அதே போன்ற சிந்துஜாவின் குடும்பத்தின் நிலையும் இதுதான் அந்த மகதி சென்ற தற்போது ஒரு பத்து நான் நினைக்கிறேன் பத்து நாள் என்று நினைக்கிறேன் அவருக்கு ஒரு வயதாகி அந்த ஒருவரு சிறுவனுக்கு அவருடைய எதிர்காலத்தை நல்ல முறையில் அவருடைய கல்வி அவருடைய எதிர்காலத்தை நாங்கள் சரியாக கொண்டமைக்க வேண்டும் கட்டியமைக்க வேண்டும் அதற்கு இவர்களினால் உரிய நஷ்ட வழங்கப்பட வேண்டும் இது ஒரு குத்தவியல் வழக்காக இருந்தாலும் அவர்கள் உரிய நஷ்ட இந்த வழக்கில் கொடுப்பார்கள் என்று சொன்னால் நாங்கள் சிவில் நடவடிக்கைக்கு செல்லாது அதை பெற்றுக் கொள்வோம் அவ்வாறு என்று சொன்னால் சிவில் சட்ட நடவடிக்கைக்கும் செல்வதற்கு இருக்கின்றோம் அதே நேரம் இந்த மருத்துவ கவலை மெடிக்கல் நெக்லிஜன்ஸ் ஒன்றா ஒன்று நடைபெறும் என்று சொன்னால் அது யாராகவும் இருக்கலாம் வைத்தா இருக்கலாம் அல்ல அங்கு செய்கின்றவர்களாக இருக்கலாம் யாரும் இவ்வாறு கவலையினாக நாங்கள் செயற்பட்டால் சட்டம் தன் கடமையை செய்யும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் ஆகவே இவ்வாறான பிரச்சனை இவ்வாறான பாரதூரமான விளைவுகள் இருக்கின்றது என்பதை என்பதன் ஊடாக ஒரு சீரான அவ்வாறான ஒரு பயம் இருக்க வேண்டும் அதாவது நாங்கள் உங்களை நம்பி வருகின்றோம் நீங்கள் சேவை செய்கின்றீர்கள் ஒரு சிலர் அசட்டைத்தனமாக விடுகின்ற இந்த கவலையில் விட்டால் தான் இந்த உயிர்கள் அஹ் போயிருக்கின்றது சிந்துஜாவின் இன்னும் இனிமேலும் இவ்வாறான உயிரிழப்புகள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையா இருக்கின்றது தயவு செய்து உங்களை பழி வாங்க வேண்டும் உங்களை இல்லாமல் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதெல்லாம் நோக்கம் எதிர்காலத்தில் உங்களை நம்பி வருகின்ற அனைத்து நோயாளர்களையும் அனைத்து இந்த உங்களது மகப்பேத்துக்காக வருகின்றவர்களையும் தயவு செய்து கரிசனையோடு அவர்களை பாருங்கள் எங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்பம் பிள்ளைகள் இருக்கின்றது ஆகவே ஒரு உயிர் போகின்ற பொழுது எங்களுடைய கவலைத்தால் ஒரு உயிர் போகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது தயவு செய்து உணர்ந்து நடந்து கொள்ளுங்கள் மற்றபடி இந்த மருத்துவ சேவையில் இரவு புகழாக கஷ்டப்படுகிற கஷ்டப்பட்டு மக்களுக்கு சேவை செய்கின்றவர்களை நான் பார்த்துகின்றேன் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றேன் தயவு செய்து இந்த விடயம் ஒரு முன்னுதாரணமாக எதிர்காலத்தில் இவ்வாறான மருத்துவ கவலை யாரும் இறந்துவிடக் கூடாது உங்களை நம்பி வருகின்றவர்களுக்கு நல்ல சேவையை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இதன் ஊடாக வைக்கின்றோம் ஆகவே சட்டத்தின் கண் இன்னும் இரவே கைது செய்யப்பட வேண்டும் அதன் பின்னர் சட்ட நடவடிக்கை தொடரும் இந்த நடந்த அநீதிக்கு நீதி நிச்சயமாக கிடைக்கும் மென்னர் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த வருடம் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த மெரியராஜ் சிந்தியா என்ற பட்டதாரியான இளம் குடும்ப பெண் பெண்ணின் மரணத்துடன் தொடர்புடையதாக பணி நீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக ஐவரில் மூவர் இன்றைய தினம் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தலனி பா டென்னிசுடன் தெரிவித்தார் மன்னர் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலை கடந்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி தேதி உயிரிழந்த மரியராஜ் சிந்தியா என்ற பட்டதாரியான இளம் குடும்ப பெண்ணின் மரணத்துக்கு நீதி கோரி வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது மருத்துவ க கவனையினத்தால் ஏற்பட்ட அதீத இரத்த போக்கு காரணமாக குறித்த இளம் தாயின் மரணம் சம்பவித்துள்ளதென மருத்துவ பரிசோதனை அறிக்கை வெளிவந்தது இந்த நிலையில் கடமையில் இருந்த வைத்தியர் ஒருவர் உள்ளடங்களாக இரண்டு தாதி உத்தியோகத்தர்கள் மற்றும் இரண்டு குடும்ப நல உத்தியோகர்கள் உள்ளடங்கலாக குறித்த ஐவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது இந்த நிலையில் குறித்த ஐவரே தாதிய உத்தியோகத்தர்களும் இரண்டு குடும்ப நல உத்தியோகத்தர்கள் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர் இதன்போது மன்னார் நீதிவான் குறித்த மூவரையும் எதிர்வரும் வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமடியில் வைக்க உத்தரவிட்டார்